ஆண்டவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். சங்கீதம் பதிமூணு. கர்த்தாவே, எதுவரைக்கும் என்னை மறந்து இருப்பீர்? எதுவரைக்கும் உம்முடைய முகத்தை எனக்கு மறைப்பீர்? என் இருதயத்திலே சஞ்சலத்தை நித்தம் நித்தம் வைத்து எதுவரைக்கும் என் ஆத்மாவிலே ஆலோசனை பண்ணி கொண்டு இருப்பேன்? எதுவரைக்கும் என் சத்ரு என் மேல் தன்னை உயர்த்துவான்? கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, தாவீது எதுவரைக்கும் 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 என்று சொல்லி இதில் அநேக கேள்விகளை எழுப்புவதை பார்க்கிறோம். ஆண்டவரே, எதுவரைக்கும் என்னை மறந்திருப்பீங்க? எதுவரைக்கும் உங்களுடைய முகத்தை எனக்கு மறைப்பீங்க? என் சஞ்சலத்தில் நான் தினமும் அழுது கொண்டு இருக்கிறேனே என்று சொல்லி தாவீது கேட்கிறார். சத்ரு என் மேலே அநேக காரியங்களை கொண்டு வருகிறானே ஆண்டவரே, அவன் உயர்த்தப்பட்டு நிற்கிற மாதிரி சூழ்நிலைகள் வருகிறதே, எது வரைக்கும் அப்பா, எது வரைக்கும் என்று சொல்லி கேட்கிறான். ஆனால் கர்த்தர் ஒரே ஒரு பதில் தான் கொடுப்பாரு. அவருடைய ரட்சிப்பினாலே உங்கள் இருதயம் களி கூறும்படியாய் கர்த்தர் இந்த நாளில எதுவரைக்கும்ன்ற சூழ்நிலையை மாற்றி இன்னைக்கு உங்களுக்கு நான் அற்புதம் செய்வேன் என்று சொல்கிறார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இருதயத்தில் இருக்கிற சஞ்சலங்கள், நித்தம் நித்தம் அழுது கொண்டிருக்கிற சூழ்நிலைகள், ஆத்மாவில் கலங்கி இருக்கிற சூழ்நிலைகள், ஆண்டவரே தனித்து கொண்டு இருக்கிறேனே ஆண்டவரே, சத்ரு என் மேல் தன்னை உயர்த்துகிற ஒரு சூழ்நிலை மாறி வருகிறதே, போராட்டங்களும் ஆண்டவரே நெருக்கங்களும் பெருகி வருகிறதே, எது வரைக்கும் அப்பா என்று சொல்லி கலங்கி கொண்டு இருக்கிற உங்களுக்கு ஆண்டவர் சொல்கிறார், உம்முடைய அவருடைய ரட்சிப்பினாலே உங்கள் இருதயம் களி கூறும்படியாய் இன்னைக்கு உங்களுக்கு அந்த சூழ்நிலையை மாற்றி தருவேன். ரட்சிக்கப்பட்ட உங்களுக்கு, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால கழுவப்பட்ட உங்களுக்கு, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை வைத்திருக்கிற உங்களுக்கு, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை கொண்டிருக்கிற உங்களுக்கு, உங்கள் இருதயம் கலங்கும் க கலங்கி கொண்டிருக்கிற சூழ்நிலையை மாற்றி உங்கள் இருதயம் மகிழும்படியான சூழ்நிலையை இந்த நாள் உருவாக்கி தருவார். எது வரைக்கும் இருக்குன்னு சொல்லி அந்த கேள்விகளை கர்த்தர் இந்த நாள் உங்களை மாற்றுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை நிச்சயமாகவே உயர்த்துவார். எந்த சூழ்நிலை பயந்து கொண்டு கலங்கி கொண்டு வேதனைப்பட்டு கொண்டு ஆத்மாவில் ஒரு கலக்கத்தோடு இருக்கிறீங்களோ, இன்று இந்த நாள் கர்த்தர் உங்களுக்கு நிச்சயமாகவே உங்கள் இருதயம் களி கூறும்படியாய் அற்புதங்களையும் அதிசயங்களையும் வெளிப்புறமாக செய்வார். இயேசு என்ற நாமத்தை விசுவாசியுங்கள், அற்புதத்தை காண்பீர்கள். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமீன்.